ஜெய்பீம். தென் மாவட்டங்களை தொடர்ந்து சாதிய வன்கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு சரிசமமா வட மாவட்டங்களையும் சாதிய வன்கொடுமைகள் நடந்துட்டு தான் இருக்கு. தலித் மக்களை தொடர்ந்து சாதி இந்துக்கள் சாதிய வன்கொடுமைக்கு ஆளாக்கிட்டு வராங்க. இன்னமும் அந்த கிராமத்துல கோவில் நுழைவு பிரச்சனை, கொடும்பாவி மேற்கொள்றது, இரட்டை கோவிலை முறைன்னு பல பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்கு. ஒரு தலித் பெண் சாதி இந்துக்கள் இருக்கிற மருந்து கடைக்கு போயிருக்காங்க. அப்போ அந்த பெண்ணை ஒருமையிலையும் சாதி ரீதியாகவும் சாதி இந்துக்கள் திட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்டவர்கள் தலித் மக்களா இருந்தா அவங்க பக்கம் காவல்துறை நிக்காது. அதே தான் இங்கேயும் நடந்திருக்கு. இப்படி பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வர அந்த கிராம மக்கள் நம்ம நேரடியா பேசியிருக்காங்க. வாங்க வீடியோல பார்க்கலாம்.
நான் அணைக்கரை கிராமத்தை சேர்ந்தவன். இதில் வந்து நாங்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள், ஷெட்யூல் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கே அணைக்கரை எல்லைக்கு உட்பட்டு ஒரு ஐயனார் கோயில் இருக்குது. 100 ஆண்டுகளுக்கு பழமையான கோயில் அந்த கோயில். அது வந்து வன்னிய சமூகத்தினர் அப்போவே எங்களுடைய மக்களை அடிப்பணிஞ்சு வச்சு வேலைக்கு கூப்பிட்டு போய் பயமுறுத்தி வச்சு அவங்க அந்த கோயிலை அவங்களே ஆட்கொண்டுட்டாங்க. அந்த கோயில் வந்து ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கும்பாபிஷேகம் நடந்தது. அப்போது எங்களுடைய தலித் தலைவர் ஒருத்தர், ஊராட்சி மன்ற தலைவர், இப்பொழுது தலைவராக இருக்கார். அவர் கோயிலுக்குள்ளே சாமிக்கு எல்லாம் சந்தன மாலை எல்லாம் கொண்டு போகும்போது விடலை. இது இப்போ இல்லை, காலங்காலமாகவே ஒரு 50-60 ஆண்டு காலமே இந்த பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அவர் உள்ளே போகும்போது சந்தன மாலை மற்றபடி எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போயிட்டு அவரை மட்டும் கோயில் உள்ளே விடலை. நீங்கள் தலித்து, நீங்கள் உள்ளே வரக்கூடாது, நீங்கள் உள்ளே வந்தால் இத்தனை ஆண்டு காலமாக நான் வன்னியராக இருந்ததுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனை தலை தூக்க ஆரம்பித்த இடமே அங்கே தான். அதற்கு ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு 2015-16 ஸ்டேஜில் நான் ஒரு 9வது 8வது படிச்சுட்டு இருப்பேன். கோயிலில் சாமி கும்பிட்றாங்கன்ட்டு நான் கோயிலுக்கு போயிட்டேன். எனக்கு தெரியல. நாங்கள் ஒரு 5-6 பேர் பசங்கள்லாம் போயிட்டோம். எல்லாருமே உள்ளே போயிட்டோம். எல்லாரும் உள்ளே போகும்போது என்னை கரெக்டாக பார்த்துட்டு எங்கள் விவசாய நிலத்துக்கு பக்கத்தில் இருக்கவங்க என் பேரை சொல்லி, எங்கள் அப்பா பேரையும் சொல்லி, இன்னாரோட பையன் நீ கோயில் உள்ளே போனால் கோயில் தீட்டு படிஞ்சிடும், வெளியே வாடா அப்படின்னு சொல்லி சட்டையை பிடிச்சி தர தர தரன்னு வெளியே திரும்பி விட்டார். அதை அப்போவே பெருசாக்காமல் விட்டுட்டாங்க, பிரச்சனை பண்ணலை. நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து எல்லாம் போய் கேட்டதுக்கு அவங்க நீ எப்படி கோயில் உள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசி சும்மா முடிச்சிட்டாங்க.
இன்றைக்கி ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்க போனால் அந்த கோயிலுக்கு தருமகத்தை நம்ம ஆளுவு தான். அந்த சண்டையில் அவங்கெல்லாம் விட்டு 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 ஒவ்வொருத்தனும் அடித்து அடித்து குத்தத்தை வாங்கிட்டு 1000 2000 குத்தத்தை வாங்கிட்டு எல்லாம் துரத்துவா. இவங்ககிட்ட ஏன் போய் நின்று சாமி கும்பிட போகும்போதும் போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு நம்மளை அடித்து அடித்து துரத்துறானுவா, குத்தத்தை வாங்குறானுவா. நாம் இனிமே அவங்கள்ட்ட போக தேவையில்ல, காலங்காலமாக நம்ம ஏன் அவங்கள்ட்ட போகணும்னு சொல்லி ஒதுங்கி நின்றுட்டாங்க. இப்போ என்ன பண்ணோம்னா நாங்கள் ஏற்பட்டு ஒரு
ரெண்டு மாதங்களுக்கு முன்பு ஊரோட முக்கிய இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து, சரி நம்ம எப்படியாவது கோயிலுக்குள்ளே போகணும், நாமளும் சாமி கும்பிடணும், பக்கத்தில் இருக்க சுற்றி இருக்க எல்லா கிராமத்தில் இருக்க தாழ்த்தப்பட்ட மக்கள்
ஒரு பசங்க ஒரு 40-50 பசங்க சேர்ந்து கேஸை போட்டு விட்டோம்.
கேட்டால், நீ உள்ளே வந்தனா நான் இத்தனை வருஷமாக வன்னியராக இருந்தது என்ன அர்த்தம், நீ எனக்கு என்றைக்குமே கீழே தான், நீ உள்ளே வரக்கூடாது, நீ கோயிலுக்குள்ளே வந்தனா கோயில் ரொம்ப தீட்டு போயிடுச்சிடும். அதன் பின்பு நாங்கள் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டு ஆர்டர் காப்பி வாங்கி சாமி கும்பிட்றதுக்காக வருவாய் வட்டாட்சியர் சங்கராபுரத்தில் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அமைதி பேச்சுவார்த்தை நடந்தது. அதில் அவங்க யாரும் உடன்படலை, அவங்க ஏஞ்சி வெளியே போயிட்டாங்க. அதன் பின்பு அவங்க வட்டாட்சியர் சொல்லிட்டாங்க, நீங்கள் சாமி கும்பிடுங்க, அரசாங்கம் என்ன உங்களுக்கு பண்ணணுமோ அந்த உதவியை கரெக்டாக நாங்கள் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனால் அதன் பின்பு நாங்கள் பத்திரிகையெல்லாம் அடிச்சுட்டு ரெடி பண்ணி கொண்டு வைக்கும்போது ஆர்டிஓ தலைமையில் திரும்ப ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடந்தது.
ஆர்டிஓ ஆஃபீஸில் பேசுனது, தாலுக்கா ஆஃபீஸில் பேசுனது, திருப்பி போலீஸ் ஸ்டேஷனில் எஸ்பி ஆஃபீஸில் பேசுனது எல்லாம் பேசி பார்த்தோம். எல்லாம் சாமி கும்பிடுங்க கும்பிடுங்கன்ட்டாங்க. ஆனால் எந்த சாமி இப்படி தான் கும்பிடுங்கிற வழிமுறை சொல்லலை. அதாவது பொங்க வைக்கக்கூடாது, மோளத்தாளம் இருக்கக்கூடாது, வானம் விடக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது. எதுவுமே பண்ணாத நீங்கள் போய் சிறப்பு மட்டும் கொடுத்துருவாங்க.
சாமி கும்பிட இங்கேருந்து எல்லாம் போகிறோம், அங்கேயே எல்லாம் அறிவுறுத்துறாங்க. அது எஸ்பி, டிஎஸ்பி, ஆர்டிஓ எல்லாம் சொல்லி அனுப்புகிறாங்க, நீங்கள் யாரும் கோயில்கிட்ட போகக்கூடாதுன்னு. ஆனால் அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு 300 நபர்கள் அங்கே வந்து நின்று எங்களை அவதூறாக பேசினாங்க. நாங்கள் அதை பெருசாக பொருட்படுத்தல. சரி நம்ம போயிட்டு சாமி கும்பிட்டு வருவோம், நம்ம அதை பெருசாக எடுத்து தரல. இத்தனை ஆண்டு காலமாக இந்த பிரச்சனை இருக்கிறதால அவங்க ஆதங்கமாக இருக்காங்கன்னு நாங்கள் விட்டுட்டோம். கும்பிட்டுட்டு நாங்கள் வெளியே வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகாது, நாங்கள் எங்கள் ஊருக்குள்ளே வந்து கோயிலுக்கிட்ட வந்திருக்க மாட்டோம். உடனே கோயிலை பெனால் ஊற்றி கழுவி நாங்கள் கோயிலுக்கு சாமிக்கு போட்ட மாலை அத்தனை மாலையை எடுத்து பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி சுத்தமாக கோயிலை சுற்றி கொடும்பாவை கட்டி இழுத்து ரொம்ப தீண்டத்தகாத செயல்களை செஞ்சு எங்களை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாங்க. பறையை கும்பிட்டான், பறையை கும்பிட்டான், அந்த கோயிலை உடைக்கலாம் முயற்சி பண்ணியிருக்காங்க, கோயிலை உடைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கு மட்டும் தான் போலீஸ் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்காங்க, நீ கோயிலை உடைக்கக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டிருக்காங்க. கோயிலை கழுவுனதுக்கோ, தீண்ட நம்ம மாலையை எரிச்சதுக்கோ, கொடும்பாவை கட்டி ஈர்த்ததுக்கோ போலீஸ் வந்து எதுவுமே கொடும்பாவை கட்டி ஈர்க்கிறதுனா
ஒரு குடும்பம் மாரின்னா ஒரு பொம்மை மாரி கட்டி அதை கழுப்புறுத்தி ஏற்றி வச்சு அதை எரிச்சிட்டு ஊரை சுற்றி வருவாங்க. ஊரை சுற்றி வந்து திருப்பி அதை கொண்டு போய் சுருக்கட்டு முனையில் எரிச்சிடுவாங்க. அதுக்கு பேர் தான் குடும்பாய். அந்த மாதிரி அவங்க எங்களை நாங்கள் கும்பலாக செத்துவிட்டோம், காலனிக்கார மக்கள் எல்லாம் செத்து போச்சு, இனிமேல் ஒருத்தன் வர மாட்டான்னு சொல்லி அவங்க கொடுமையை கட்டிக்கிட்டான். நாங்கள் உள்ளே போன கோயிலுக்குள்ளே போனதுக்கோசரம் இந்த உண்மை தான்.
குறிப்பிட்ட ஒரு 40 நபர் இருக்காங்க. இவங்க தான் அந்த பசங்களுக்கு பிரச்சனையை வன்முறை தூண்டி வர்றாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுறதை எடுத்துட்டாங்க, அதாவது அவங்க அந்த தீண்டாமையை உள்ள கொண்டு வராங்க. அவங்க பசங்களுக்கு திணிக்கிறாங்க, ஏய் நம்ம மேல் ஜாதிரா அவன் கீழ் ஜாதிரா, நம்ம மேல் ஜாதிரா அவன் கீழ் ஜாதிரா. இதற்கு முன்பும் அப்படிதான் இருந்தது. ஆனால் இந்த கோயில் நாங்கள் உள்ளே கொண்டு போய் நாங்கள் வழிபாடு பண்ணதன் வெளிப்பாடு தான் இப்போ இவ்வளவோ நடந்துருக்கு. போகும்போது மிரட்டுறதான், அச்சுறுத்தல் மாதிரி பேசுறதான், கத்தி வச்சிருக்கான் உன்னை வெட்டிடுவேன் குத்திடுவேன், உங்களை என்ன பண்ணுற மட்டும் பாருடா. நம்ம இங்கேருந்து போனால் ஒரு 10 நபர் 20 நபர் ஒன்றா நிற்கிறது, யார் கத்துறாங்கன்னே தெரியாது. இப்போ 10 பேர் இந்த இடத்துல 10 பேர் கத்துறான், யார் கத்துறா நான் முன்னாடி போயிட்டு இருப்பேன், ஏ போகிறான் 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 அவனை போகிறான் அவனை போகிறான் அப்படின்றது. அப்படின்னும் போது இப்போ தனிப்பட்ட முறையாக ஒருத்தர் போகும்போது அச்சுறுத்தல் ஏற்படுது. ஒரு பெண்மணி போகிறாங்கன்னா பெண்மணி அவதூறான வார்த்தையில் பேசுகிறாங்களாம், தவறாக பேசுகிறாங்க. அது ஏன் அப்படி அவங்க ஏன் அப்படி இருக்காங்க நடந்துக்கிறாங்க? நம்ம சுதந்திரப்பட்டு 79 வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் இன்னமும் எங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கல. எங்களால் சுதந்திரமாக ஒரு விஷயங்களை செய்ய முடியல.
நான் ஒரு ஃபிசியோதெரபி டாக்டர். என்னோட கணவர் வந்து தமிழரசன். அவர் தமிழ்நாடு காவல்துறையில் வேலை பார்க்குறாரு. நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அணைக்கரை கோட்டாலம் கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு. எங்களோட வீட்டுக்காரோட டிரான்ஸ்ஃபருக்காக நான் என்னோட அம்மா வீட்டில் வசித்து வந்தேன். இதன் அடிப்படையில் நான் என்னோட குழந்தைக்கு மருந்து வாங்குறதுக்காக உடம்பு சரியில்லைன்னு சொல்லி மருந்து வாங்க பக்கத்தில் இருக்க மருந்தகத்துக்கு போகிறதுக்காக போனேன். முதல்ல வந்து அவங்க சொன்னது இதுதான் சார், நீங்கள் வெளியே போங்க, இங்கே நின்னா கண்டிப்பாக உங்களை அடிப்போம், அடிக்கிறதுக்கு முன்னாடி இங்கேருந்து போயிடணும், இல்லைன்னா உதையோட தான் போவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சார், நான் 1.5 வயசு குழந்தைக்காக மருந்து வாங்க வந்தேன். உங்களோட ஜாதி பிரச்சனையெல்லாம் நீங்கள் வேறு யார்கிட்ட வேணால் காட்டுங்க, பெரியவங்க கிட்ட காட்டுங்க, லேடிஸ் கிட்ட இதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பும் போதே
வரும்போது அங்கே ஒரு 3 நபர்கள் இருந்துட்டு பிரச்சனை பண்ணுறாங்க. பறிச்சு உனக்கு எப்படி நீ இங்கே வந்து நீ எல்லாம் மருந்து மாத்திரை வாங்கலாமா, நீ கோயில் உள்ள போயிட்டுனா உனக்கு அம்மா துணிச்சல் வந்துருமா உனக்கு, நீ எப்படி இங்கே வந்தான்னு சொல்லி பிரச்சனை பண்ணி அங்கேயே அவங்க இதை ரொம்ப பிரச்சனை பண்ணிருக்காங்க. இதோட இல்லாமல் அவங்களுடைய அந்த சாந்தரூபோட ஹஸ்பண்ட் வந்து போலீஸு, அவங்க அப்பா போலீஸு, அவங்க ஹஸ்பண்டோட தம்பி போலீஸு, 3 பேர் போலீஸ்கார். போலீஸ் குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியே அந்த மாதிரி அவங்க வன்னியர் சமூகத்தில் மிரட்டுறாங்க. அங்கே 3 பேர் பேச ஆரம்பிச்சவங்க 100 பேர்த்து மேலே சூழ்ந்துட்டாங்க.
ஒரு 200-300 பேர்கிட்ட அங்கே வந்து லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருமே ஒன்றா கூடி ரொம்ப அவதூறான வாழ்க்கை இங்கே என்ன வேலை, உனக்கு இங்கே என்ன வேலை, உன்னை இங்கே அடிப்போம், நீ கூழ் வாங்கி குடிச்சிருக்க, பிச்சை எடுத்து சாப்பிட்ட குடும்பம் நீங்கள்லாம் அப்படின்னு சொல்லி எங்களோட குடும்பத்தையோ என்னோட ஜாதியோ என்னோட எல்லா அடிப்படையான என்னோட ஊர் மக்களையும் சேர்த்து அவங்க ரொம்ப கொச்சப்படுத்தி பேசினாங்க. அந்த இடத்துல பேசும்போது இப்போ வண்டி எடுக்கிறியா இல்லை வண்டி அடித்து உடைக்கிட்டான்னு சொல்லிட்டு ஒரு 10 பேர் வந்து வண்டி அடிக்கிறது, உதச்சி தள்ளுறது அது எல்லாமே பண்ணாங்க. அங்கேருந்து என்னோட குழந்தைய நான் காப்பாற்றி கூட்டுக்கிறதுக்காக நான் வரும்போது அதன் வழியாக தான் எங்கள் ஊருக்கு வர வேண்டிய எல்லாருமே வரணும். வரும்போது என்னோட அண்ணன் வந்து அதன் வழியாக தான் கள்ளக்குறிச்சி வழியாக போயிட்டு வரும்போது என்ன நம்ம தங்கச்சிக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி கேட்க வந்தார். என்னம்மா ஆச்சு, ஏம்மா எல்லாரும் பிரச்சனை பண்ணுறாங்க, கும்பலாக கூடியிருக்காங்கன்னு கேட்கும்போது
போக நான் எதிர்ச்சியாக போகும்போது பாப்பா நின்று பேசிட்டு இருந்தது. ஏம்மா இங்கே நின்றுக்கிறா, இவங்களும் எதுவும் பொருள் கொடுக்க மாட்டாங்க நம்மளுக்கு, நீ எங்கே வந்துட்டு? இல்லை நான் மாநாடக்க மானம் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னது தான். இதுக்குன்னு வசரம் என்ன என்ன பண்ணிட்டானோ போனால் பார்த்தா நீ தாண்டா வானம் விட பண்ண, நீ ஏடா இங்கே வந்து இறங்கி வண்டி விட்டு இறங்கி பேசுகிறா போகிறான்னு சொல்லி எடுத்துட்டு செருப்பு காலையில் உதச்சிட்டான். உதச்சி கீழே அடிச்சிட்டான். அடிச்ச பிறகு தான் இப்போ குறுக்கிறவங்க அப்புறம் வந்து அடிச்சிட்டாங்க. ஒரு 10-12 பேத்துக்கு மேலே வந்து அடித்தான். அப்புறம் சொல்ல வேணும், யார் யாரும் 3 பேர் நிற்கிற இடத்துல ஒருத்தன் அடி வாங்கினா என்ன பண்ணுவோம்? சாதி வெறியை பிடிச்சுவான். நிறைய ஏகப்பட்ட பேர் இருக்கிறான். அதில் முக்கியமான ஆள் யாருன்னு கேட்டால் வெங்கடேஷ், ஒரு வார்டு 5வது வார்டு 3வது நம்பராக இருக்கிறாப்புல.
4 நாள் காப்பு போட்டு விலங்கு போட்டு தான் வச்சுருந்தாங்க. ஆமாம் ஆமாம்.
அவரையும் அடிச்சு பிரச்சனை பண்ணி, என்னோட மாமன் மகன் அவரையும் வந்து தேவையில்லாம கொச்சையான வார்த்தைகள பேசி, அங்க எங்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்லன்றதால நாங்க உடனே அங்கருந்து கிளம்பி வந்துட்டோம். கிளம்பி வந்து நாங்க இன்ஸ்பெக்டர் சார்கிட்ட எல்லா கம்ப்ளைண்ட்டையும் வாக்குமூலமாவும், வீடியோ ரெக்கார்டேஜும் நாங்க குடுத்தோம். குடுத்துட்டு நைட்டு 11 மணிக்கு கள்ளக்குறிச்சி ஜீவன் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றேன். கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டு முறையா டிஎஸ்பி சார்கிட்ட இன்ஃபார்ம் பண்றோம். அன்னைக்கு எஸ்பி சார் வந்து ஊர்ல இல்ல. அவரு வந்து மதுரை போயிட்டாரு. நாங்க ப்ராப்பரா டிஎஸ்பி சார்கிட்டயும், இன்ஸ்பெக்டர் சார்கிட்டயும் கம்ப்ளைண்ட்ட குடுக்குறோம் நைட்டு 11 மணிக்கு. இப்ப வரைக்குமே என்னோட கம்ப்ளைண்ட்டுக்கு அவர் எந்த ஒரு எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணல. இப்ப வரைக்கும் எந்த ஒரு சிஎஸ்ஆர் காப்பியும் என்கிட்ட குடுக்கல. அவர் எங்க அண்ணன அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்ததுக்கும் எந்த ஒருவான இதுவுமே பண்ண கிடையாது. இப்ப என்னன்னா, என் மேல கம்ப்ளைண்ட் அவங்க ஊர்ல இருந்து குடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்ட வந்து போலீஸானவங்க எடுத்திருக்கிறாங்க. A1 அக்யூஸ்டா போட்டிருக்காங்க. என்ன வந்து பொம்பளைங்கள்ல இருந்து, ஜென்ட்ஸ்ல இருந்து எல்லாம் கை வச்சு தள்ளி தேவையில்லாம அவதூறா பேசி தள்ளுனாங்க. முதல்ல என்னோட ஜாதியோட பேர மென்ஷன் பண்ணி தான் எல்லாருமே அங்க பேசுனாங்களே. யாரும் இது நீ போம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. அக்கா நான் சொல்றத புரிஞ்சுக்கங்கன்னு சொல்லும்போது, நீ என்னடி என்ன அக்கான்னு கூப்பிடுற? உனக்கு அதுக்கான தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
அடிச்சது அவங்க இங்கே சத்தம் போட்டதுக்காக எங்கள் தரப்பில் 80 பேர் மேலே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கொலை மிரட்டல், அவங்கள நாங்கள் கொலை பண்ண அச்சுறுத்தல் மாதிரியும் அவங்கள நாங்கள் மிரட்டுற மாதிரி. ஆனால் அவங்க நாங்கள் இங்கேருந்து வாகனங்களில் போகும்போது எல்லாத்தையும் மிரட்டிருக்காங்க. எல்லாமே நாங்கள் கேஸ் கொடுத்துருக்கோம். ஆனால் இதுக்கு எந்த போலீஸ் கரெக்டான ரியாக்ஷன் எடுக்கலை. ஒரு தரப்பாகவே போலீஸ் இருக்குது. எல்லாருமே டிஎஸ்பி வரைக்குமே ஒரு தரப்பாக தான் இருக்கிறாங்க. ஒரு தரப்பு வாதமாக தான் பண்ணுறாங்க.
அவங்க என்னன்னா, அவங்க முழுக்க முழுக்க போலீஸ் வந்து இதுக்கு பக்கத்துணையா தான் சார் இருந்திருக்காங்க. இது எனக்கு சொல்லவே எனக்கு அசிங்கமா இருக்கு. போலீஸ் ஃபேமிலியில இருக்கோம். அப்படி இருந்து போலீஸே இந்த மாரி நடந்துக்கிறாங்கன்னும் போது தான் சார் ரொம்ப வொர்ஸ்ட்டா இருக்கே. நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். பாதிக்கப்பட்டிருக்கும்போது நான் அதுக்கான கம்ப்ளைண்ட்ட குடுக்குறேன். அப்படி குடுக்கும்போது அந்த கம்ப்ளைண்ட்ட எடுத்துக்காம, என் மேல ஒரு அவதூறான வழக்கு. நான் கத்தி, கொடுவா, கம்பம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நான் பிரச்சனைக்கு போனதாவும் ஒரே ஒரு சிங்கிள் லேடி என்னோட பேர்ல மட்டும் கம்ப்ளைண்ட் குடுத்துருக்காங்க. எனக்கு 1 1/2 வயசு குழந்தை இருக்கான். ஒரு 1 1/2 வயசு குழந்தைய தூக்கிக்கிட்டு நான் கத்தி, கொடுவா, கம்பம்லாம் தூக்கிட்டு போனேன்னு, அதையும் போலீஸார் ஏத்துக்கிட்டு அந்த கம்ப்ளைண்ட்டையும் வாங்கி, அதை எந்த ஒரு விசாரணையும் பண்ணாம ஃபைல் பண்ணி வச்சிருக்காங்க சார்.
அன்றைக்கி நாங்கள் ஒரு 7 நிமிடம் வந்து சாலை மறியல் பண்ணிட்டோன்னு சொல்லி எங்கள் மேலே 36 பேர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணிக்கிறாங்க. சாலை மறியல்னு சொல்லி சட்டம் ஒழுங்குமுறை நீங்கள் நாங்கள் சொன்னதை கேட்கல அப்படின்னு.
அவங்களுக்கு எல்லாமே செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க, கரகாட்டம் வைப்பாங்க, எல்லாமே செய்வாங்க அவங்க. ஆனால் நாங்கள் மட்டும் வைக்கக்கூடாது.
சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி இந்த ஸ்டே வந்துருச்சு. போலீஸாக வந்து எங்கள் ஊருக்காரங்களை பேசி மைப்பி நீ அவங்க சாமி கும்பிடட்டும் அப்படின்னு சொல்லி கும்பிட விட்டுட்டாங்க. 50-60 ஆண்டுகாலமாக நாங்கள் கோயிலுக்குள்ளே போகலை. நாங்களும் போய் கும்பிட்டு வரோம். இப்போ சிம்பிளாக முடிய வேண்டிய விஷயம் இது. கும்பிட்டு போனால் போகிறாங்கன்னா முடிஞ்சு போச்சு. நாங்கள் அவங்கள போய் நாங்கள் எதுவும் கேட்கல. இது ஒரு கோர்ட் ஆர்டர் மூலமாக நாங்கள் போகணும். கோர்ட் ஆர்டர் மூலமாக போகும்போதே இவ்வளோ பிரச்சனை எங்களுக்கு. அப்போ தனி மனிதன் அப்படி தனியாக போயிருந்தால் இது எங்கே போய் முடிஞ்சிருக்கும்?
எஸ்பி தலைமையில் நடைபெற்ற ஒரு அந்த மீட்டிங்ல என்ன சொல்றாருன்னா, ஒரு வெளிப்படையாகவே சொல்றாரு, இதுக்கப்புறம் நீங்க இந்த பிரச்சனை நடந்த பிரச்சனை இந்த கொடும்பாவி கட்டி இழுத்தது கோவிலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தீண்டாமை செயல், தீண்டாமைன்றது மிகப்பெரிய ஒரு குற்றம். நம்ம அரசியல் அமைப்பு சட்டத்திலே வந்து சொல்லியிருக்காங்க மிகப்பெரிய குற்றம்ன்றது. எங்க இந்த விஷயம் வந்து வெளியே போயிடுச்சுன்னா போலீஸ் அவங்களோட குறைகள் வந்து வெளியே தெரிஞ்சிருமோன்னு காவல்துறை நேரடியாக எங்களை வந்து ஒரு மிரட்டல, ஒரு பயமுறுத்துறாங்க, அச்சுறுத்துறாங்க. உங்க பேர்லேயும் வந்து 63 பேர் 67 பேர் நாங்கள் எஃப்ஐஆர் போட்டிருக்கோம், நீங்கள் இதுக்கப்புறம் கம்முன்னு இருந்தீங்கன்னா ஓகே, வெளியே அரசியல் கட்சி ஒரு மீடியோ இந்த மாதிரி விஷயத்தை வெளியே கொண்டு போனீங்கன்னா பெயர் தெரியாத முகம் தெரிந்த 50 நபர்கள்னு எஃப்ஐஆர்ல போட்டதுல பயமுறுத்துறாங்க. இளைஞர்கள் படிக்கிற பசங்க எல்லாத்தையும் தூக்கி ரிமாண்ட் பண்ணணும் அப்படின்னு எங்களை காவல்துறை ஒருதலைபட்சமாக எங்களை அப்படியே மிரட்டுற தோணியில் தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க.
பைக்கில் போயிட்டு இருக்கும்போதே பரப்பையன் அவன் நிறுத்துறான் அவனை அப்படின்னு பின்னாடி இருந்து போக விட்டு பின்னாடி தட்டுறது. அங்கே போலீஸ் உட்பட இருக்கிறாங்க, போலீஸ் இருந்து அது நடக்குது. அதே மாதிரி கோவிலை கழுவும் போது, கொடும்பாவி கட்டி இருக்கும் போதும் கழுவும் போதும், கோவில் அந்த மாலைகளை எரிக்கும் பொழுதும் அத்தையும் செய்யும் போது போலீஸ் அங்கே இருந்திருக்கு. சட்டம் ஒழுங்குமுறையை பாதுகாக்க வேண்டிய போலீஸ் அந்த இடத்துல இருந்திருக்கு. போலீஸ் எதுவுமே பண்ணலை. அது அங்கிருந்த நம்மள உங்களை மாதிரி ஊடகத்துறைகள் வீடியோ எடுக்க போகும்போது வீடியோவை புடுங்கு, போலீஸே வீடியோ புடுங்க, வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு போலீஸ் புடுங்குறாங்களாம்.
கோவிலை பூட்டு போட்டு போயிட்டாங்க வெளியே கேட்டேன். நாங்கள் வெளியே தான் பூசாரி எல்லாமே கற்பூரம் ஏற்றுறாங்க. அந்த சரவண சிபிசிஐடின்றவர் என்ன பண்ணுறாரு, கற்பூரம் ஏற்றும் போது நீங்கள் சாமி கும்பிடான்னு சொன்னது நீங்கள் இவ்வளோ திமிரு முடிச்சு திருப்பி வந்து கும்பிட்றீங்களா அப்படின்னு சூ காலோட போயிட்டு அந்த கற்பூரத்தை அமைச்சார். ஊர் பகுதியில் உள்ள ஒரு முடி வெட்டுற கடைக்கு போனாலும் சரி, ஆதிதிராவிடர் கூட அவங்க முடி வெட்ட மாட்டாங்க. என்ன ஊர் ஏதுன்னு கேட்டுட்டு தான் சொல்லுவாங்க. அப்படியே நம்ம அனைவரும் ஓட்டாலும் அகர ஓட்டாலும் தலித் பகுதின்னு சொன்னால் முடி வெட்ட மாட்டாங்க, அனுப்பிச்சி விட்ருவாங்க.
முடி வெட்டுற கடைக்கு இப்பவும் சரி, உள்ளே போய் முடி வெட்டுற கடைக்கு போனால் முடி நம்மளுக்கு வெட்ட மாட்டாங்க. நீ எங்கேயோ வெட்டிக்கு, ஆமாம், அதோட வெட்ட மாட்டாங்க.
இங்கே மெடிக்கல் இருக்குது. மெடிக்கல் இப்போ பிரச்சனை வந்ததுலேருந்து எங்களை விடுறதில்ல, போகிறதில்ல, நிறுத்திட்டாங்க. அப்புறம் கள்ளக்குறிச்சி தான் போவோம், இல்லை சமுதாபுரம் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் தான் போவோம்.
சும்மா அவங்க ஒரு சொம்பு தண்ணி கொடுக்குறாலும் வாட்டர் கேனில் தான் கொண்டு கொடுப்பாங்களே தவிர இப்போ வரைக்கும் அது நடந்துட்டு இருக்கு. சொம்புல தரவே மாட்டாங்க, அவங்க வாட்டர் கேனில் தான் தருவாங்க. இங்கேருந்து போகிறவங்க எல்லாத்தையுமே அப்படி தான் தருவாங்க.
அணையரோட்டாலும் கள்ளக்குறிச்சி பக்கத்தில் என்ன பண்ணுதுன்னா இருகோலை முறை நடைபெறுது. அகரகோட்டாலம் ஊராட்சி அகரகோட்டாலத்தில் உள்ள டீ கடைக்கு போனாங்கன்னா
2 கிளாஸ் இருக்கும். ஒன்று கண்ணாடி கிளாஸ் எங்களுக்கு, சில்வர் கிளாஸ் அவங்களுக்கு.
அவங்களுக்குன்னு தனியாக வெள்ளி கிளாஸ் ஒன்று வச்சுருப்பாங்க. இது என்னுடைய கூட சக நண்பருக்கு ஒரு நடந்திருக்கு. இவர் போய் என்ன பண்ணிட்டாரு கேட்டார், நானும் காசு கொடுத்தா டீ குடிக்கிறேன், அவங்களும் காசு கொடுத்தா டீ குடிக்கிறேன், அவங்களுக்கு மட்டும் அங்கே வெள்ளி டம்ளர் அப்படின்னு கேட்டதுக்கு, நான் கொடுக்குறதுல நீ குடிய, நீ என்ன கேள்வி கேட்காத, விருப்பப்பட்ட குடியெல்லாம் போ, டீயாக தர முடியாது என்ன பண்ணுவ, உன்னெல்லாம் டீ குடிக்க விட்டுதான் தப்பு. கடைக்காரர் சொல்ல, பக்கத்தில் இருந்த நபர் சொல்கிறாரு. சரியா குடிச்சிட்டு போகிறான் பார்த்தா அவனுக்கு என்ன பறவை அம்மா திமுறடா அவனுக்கு, ஓ நீ அப்படிலாம் கேட்பியா அப்படின்னு கேட்டு சண்டை நடந்திருக்கு. அந்த கடையோட உரிமையாளர் எதுவுமே பேசலை, ஏன்னா அவர் அவங்க சமூகத்தை சேர்ந்தவர், அதனால எதுவுமே பேசலை. இப்போ வந்தியா டீ குடிச்சா குடிச்சிட்டு போப்பா அப்படின்னு அவங்க சொல்லி அனுப்புகிறாங்க.
ஒரு கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே மிக விவசாய வளம் மிகுந்த ஒரு கிராமம் அணையர்கோட்டாலம் கிராமம். அந்த அணையர்கோட்டாலம் கிராமத்தில் மேக்சிமம் வந்து பக்கத்தில் டேம் மணிமுக்தா நதி இருக்குது. முப்பயிரும் விளையக்கூடிய ஒரு சூழல் வந்து உள்ளது. இதை பயன்படுத்திட்டு வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது ஆங்கிலேயர்களால் கொடுக்கப்பட்ட பஞ்சமி நிலன்றது ஒரு ஏடி கண்டிஷன் தரிசு நிலம்னு சொல்லுவாங்க. அது வந்து அணையரோட்டாலம் கிராமத்தில் வந்து அதிகபட்சமும் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 to 60 acre இருக்கும். ஆனால் அந்த 50 to 60 acre இப்போ வந்து அணையரோட்டாலம் ஆதி திராவிடர் மக்கள் கையில் இருக்கானா இல்லை, அதோட சூழ்நிலை இல்லை. ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடியே ஆதிக்க சாதியர்கள் ஒரு 10 மரக்கா நெல் இந்த மாதிரி கொடுத்து ஏமாற்றி உனக்கு எதுக்கு நிலம் அந்த மாதிரி ஏமாற்றி வாங்கி அவங்க தான் பயிர் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய அணையரோட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதி திராவிடர் மக்கள், எஸ்சி மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கூலி வேலைக்கு தான் வெளியூருக்கு தான் போய் பிழைக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. நிலத்துல விவசாயம் செய்ய முடிய ஒரு அவலநிலை இருக்குது. கூலி வேலைக்கு வெளியூருக்கு போகிறாங்க, கரும்பு வெட்டிட்டு இருக்காங்க, அன்றாட கூலிக்கு கரும்பு வெட்டிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி சூழல்லாம் இப்போ நம்ம ஊரில் அணையரோட்டத்தில் நிகழ்ந்து கொண்டு இருக்குன்னு நினைச்சா நமக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.
இங்கே இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அதாவது அவங்க மக்கள் தொகையில் அதிகம், இங்கே மக்கள் தொகை ரொம்ப கம்மி. ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அவங்க வந்து பயமுறுத்துறாங்க, மக்களை அச்சுறுத்தல் பண்ணுறாங்க. வா உன்னை பேசிடுறேன், உன்னை முடிச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி அச்சுறுத்தல் பண்ணுறதால மக்கள் பயப்படுறாங்க. இதை எப்படி வெளியே கொண்டு போகணும்னு மக்களுக்கு இது வரையும் தெரியல. நாங்கள் அங்கே தட்டில் வச்ச பணத்தை மட்டும் கரெக்டாக எடுத்துட்டாங்க, தட்டில் வச்சு காசை மட்டும் கரெக்டாக எடுத்துட்டாங்க. நாங்கள் கோயிலுக்கு நாங்கள் மாலை சாமிக்கு போட்ட மாலையை கொண்டு வந்து போட்டு வெளியே கொடுக்கல. ஏன் அந்த காசையும் கொளுத்து?
இப்போ நாங்கள் கொடுக்குற காசு வந்து அவங்களுக்கு தாழ்ந்த ஜாதிக்காரங்க கொடுத்த காசுன்னு தெரியல போலக்கு. ஆனால் அவங்க போன கோயிலுக்கு நாங்கள் போகும்போது அது தாழ்ந்த ஜாதிக்காரங்கன்றது தெரிஞ்சு அவங்க கழுவிலாம் விட்டுருக்காங்க.
உங்கள் காட்டில் வந்து நாங்கள் விவசாயம் செய்யும் போதெல்லாம் காடு திட்டாவலையா? உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு கரும காரியமோ ஒரு நல்ல விஷயத்தில் நாங்கள் வேலை செய்யும் போது அன்னைக்கு திட்டா தெரியலையா நாங்கள் செய்யறத? இன்னைக்கு மட்டும் தான் திட்டா தெரியுதா? உன் ஊரில் இருக்க முருகன் கோயில என்ன சாமி கும்பிட்றேன், ஆனால் என் ஊரில் இருக்க கோயிலில் ஏன் கும்பிட வர மாட்டா?
3 கோடி ரூபா போட்டு கட்டிருக்கேன்னு சொல்கிறாங்க. ஏன் அவங்க இடத்துல கட்டாமல் இன்னொரு தாழ்த்தப்பட்ட ஜாதிக்கு சொந்தமான ஒரு இடத்துல கட்டினாங்கன்றது தெரியல. இதுவே அவங்களோட ஆக்கிரமிப்பு தான், அவங்களோட அராஜகம் தான்.
அது அந்த காலத்துலேருந்து அப்படியே இருந்துட்டாங்க. எங்கள் வயசும் அப்படியே ஓட்டியாச்சு. இந்த காலத்துலேருந்தே அப்படியே இருந்தாச்சு. இப்போ ஒரு இப்போ கண்டிஷன் பண்ணணும். இப்போ இருக்கிற பசங்க இப்போ எங்களோட படிச்சிருக்குது எல்லாம் பசங்க நிறையா உருவாயிடுச்சு. பசங்க நாம் எப்பவுமே இருந்த மாதிரி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி திருந்தி நடக்கணும்னு சொல்லி இப்போ புலி போராடுறாங்க. அதுக்கு நாங்கள் கூட ஒத்துழைக்கிறோம்.
நாங்கள் எஸ்சின்னு தெரிஞ்சே கூட நல்லாவே பழகுற பசங்க எல்லாருமே இருக்காங்க. ஆனால் இன்னமும் இந்த கிராமத்தில் வந்து ஊரு காலனி அப்படின்ற ஒரு விஷயத்த பிரித்து வச்சு அது இப்போ வரைக்குமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
நான் அந்த இளைஞர்கள்ட்ட என்ன கேட்குறேன்னா, அவங்க படிச்சிருக்காங்க, கிட்டத்தட்ட எல்லா இடமும் போயிருப்பாங்க. சென்னை போயிருப்பாங்க, ஹைதராபாத் போயிருப்பாங்க. அவ்வளோ தெரிஞ்சவங்க ஏன் இந்த ஜாதியிலே இன்னும் இருக்குன்னு கேட்குறேன். நானும் உன்ன மாதிரி சக மனிதன் தானே, உன்கிட்ட நான் வந்து காசு பணம் கேட்டேனா இல்லை வேற எதாவது கேட்டேனா? எனக்கு முழு உரிமை கொடுன்னு தான் கேட்குறேன். என்ன மனுஷனா மதி, நானும் சாமி கும்பிட்டு வெளியே வந்துடுறேன், உன்னை நான் எதுவும் பண்ணலை, கோயில் அங்கேயே இருக்கட்டும், நீ ஒரு நாள் கும்பிடு, நான் ஒரு நாள் கும்பிட்றேன். இல்லையா சமத்துவமாக போனால் ரெண்டு பேரும் ஒரே நாளில் கும்பிடுவாங்க. இவ்வளோ நாள் அவங்க சொல்கிறாங்க வார்த்தைக்கு வார்த்தை, நாங்கள் இவ்வளோ நாளாகவும் அண்ணன் தம்பியாக பழகணும், சொந்த பந்தமாக பழகணுன்றாங்க. வார்த்தைகளை மட்டும்தான் அண்ணன் தம்பி சொந்த பந்தம் சொல்லியிருக்காங்களே தவிர மனதார இது வரைக்கும் அவங்க சொன்னது கிடையாது.